துஷ்ட மிருகங்களினால் உண்டாகிற மரணம். துஷ்ட மிருகங்கள் உண்டாகிற மரணம்னா என்ன உங்களுக்கு தெரியும். எல்லா வியாதிக்கு பின்னாடியும் ஒரு மிருகத்தின் பேரை இப்போ சொல்கிறாங்க. கடந்த ஒரு 25 வருஷமாக நீங்கள் பார்த்துருப்பீங்க. பன்றி காய்ச்சல் அப்படின்னு ஒன்று இருக்குது தானே, பன்றி காய்ச்சல், அப்புறம் வந்துட்டு பறவை காய்ச்சல், அப்புறம் யானைக்கால் சொல்கிறாங்க தானே. மத்திய கிழக்கு நாடுகளுக்கு போயிட்டீங்கன்னா கேமல் ஃபீவர், எபோலா வவ்வால் இருந்துச்சுன்னு சொன்னாங்க. இப்போ கொரோனாக்கு கூட ஏதோ ஒரு மிருகம் தான் சொல்கிறாங்க. எய்ட்ஸுக்கு பின்னாடி சிம்பன்சி குரங்கு. எல்லாத்துக்கும் எடுத்து பாருங்கள், ஒரு மிருகத்தின் பேர் இருக்கும். அந்த மிருகம் கண்டிப்பாக துஷ்ட மிருகமாக தான் இருக்கும். 99%. லேவியராகமத்தில் எதெல்லாம் துஷ்ட மிருகம்னு இருக்கோ அந்த மிருகத்தின் பேரில் இருக்கும். பன்றியாக இருக்கும், ஒட்டகமாக இருக்கும், வவ்வாலாக இருக்கும், அல்லது வந்து யானையாக இருக்கும், இல்லைனா வந்துட்டு பாம்பாக இருக்கும், ஏதாவது ஒன்று இருக்கும். துஷ்ட மிருகம்னு பைபிள் எதெல்லாம் சொல்லுதோ அந்த பேரில் தான் இருக்கும். இதெல்லாம் துஷ்ட மிருகத்தினுடையதான அளவு இங்கே இருக்கு பாருங்க. இது வரைக்கும் இந்த இதில் மட்டும் வேர்ல்டு ஹிஸ்டரியில் நம்ம காலகட்டத்தில் மட்டும், நான் சொல்கிறது வந்து இந்த 2000ல் உள்ள காலத்தில் மட்டும் எத்தனை மிருகங்கள் பேரில் வியாதிகள் வந்திருக்குது, எவ்வளோ பேர் செத்துருக்குறாங்கன்ற லிஸ்ட் இது. இது எல்லாமே துஷ்ட மிருகங்களினால் உண்டாகிற மரணம். ஏதாவது பைபிளில் மிஸ் ஆகுதா பார்த்தீங்களா? பைபிள் இப்போ நடக்கிற விஷயத்தில் எல்லாத்தையும் எவ்வளோ துல்லியமாக சொல்லியிருக்கு பார்த்தீங்களா? இதை விட மோசமான கொள்ளை நோய்கள்லாம் வரப்போதாமா, கொரோனா விட 20 மடங்கு சக்தி வாய்ந்தது வரப்போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. இது வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் ரிப்போர்ட் கொடுக்குது, கொரோனா விட மோசமானதுன்னு. அதை விட முக்கியம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஆஸ்திரேலியா லேப்லேருந்து ஜனவரி மாதம், இங்கே பாருங்க, சவுண்டு வைங்கயா,
கொரோனாவை விட 100 மடங்கு ஆபத்தான வைரஸ்கள் ஆஸ்திரேலிய ஆய்வகத்திலிருந்து மாயமாகியிருப்பதாக அந்நாட்டு அரசு அறிவித்திருப்பது உலக நாடுகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது.
இன்னும் கண்டுபிடிக்கல. 315 வைரஸ் காணோம். அத்தனையும் மிருகத்தின் வைரஸ். 315 மிருகத்தின் வைரஸ். இது எங்கே போச்சுன்னு இன்னும் யாருக்கும் தெரியாது. கொரோனாவை விட 100 மடங்கு சக்தி வாய்ந்த வைரஸை காணோம், இன்னும் கண்டுபிடிக்கல. அதான் முக்கியம். அவங்களே சொல்கிறாங்க, இந்த வைரஸை யூஸ் பண்ணால் அந்த இதில் கடைசியாக சொல்லுவாங்க, உலக மக்கள் தொகையில் 15% பேரை சாவடிக்கலாமா அவங்க சொல்கிறாங்க. மிக மோசமான இடத்தில் உலகம் இருக்குது. 6ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்துக்கு உலகம் ரெடி ஆயிடுச்சு. கர்த்தர் சொன்னபடி துல்லியமாக எல்லாம் கண்ணுக்கு முன்னாடி நடக்குது. இவையெல்லாம் அடையாளங்கள். நல்லா கவனிங்க, இவையெல்லாம் அடையாளங்கள். இயேசு சொன்னார்ல, உம்முடைய வருகைக்கும் உலகத்தின் முடிவுக்கும் அடையாளம் என்னன்னு கேட்டபோது அவர் சொன்ன அடையாளங்கள் கொள்ளை நோய், பூமி அதிர்ச்சி, பஞ்சம், யுத்தம், இதெல்லாம் நாலும் சேர்ந்து அதில் இருக்கும் 6:8. இந்த நாலுக்கான அடையாளங்கள் தான் இப்போ சொல்கிறோம் உங்களுக்கு. இது எல்லாம் நம்ம காலகட்டத்தை சார்ந்தது, நம்ம காலகட்டத்துக்கு உரியது, நடந்துக்கிட்டே இருக்கு. சரி, இப்போ இதை ஃபேஸ் பண்ணுறதுக்கு நீங்கள் ரெடி ஆகிட்டீங்களா? அவ்வளோதான் கேள்வி. இந்த அடையாளங்களை எதுக்கு உங்களுக்கு சொல்கிறோன்னா, இந்த அடையாளங்களை உங்களால் தடுத்து நிறுத்த முடியாது. இவைகள்லாம் சம்பவிக்க வேண்டியதே. ஆண்டவர் தடுக்க முடியும்னு சொல்லிட்டார், தடுக்க முடியாதுன்ட்டார். ஸோ இதெல்லாம் சம்பவிக்க வேண்டியது. இதற்கு நடுவில் தான் கிறிஸ்துவின் வருகை சம்பவிக்கும்.
இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது, லூக்கா 21:28 இருக்கு, இவைகள் சம்பவிக்க தொடங்கும் பொழுது உங்கள் மீட்பு சமீபமாக இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து தலைகளை உயர்த்துங்கள்னு இருக்கு. அப்படி இருக்கும் பொழுது கவனிச்சுக்கொள்ளுங்க, அந்த வருகைக்கு நீங்கள் தயாராக இருக்கிறீர்களா? அவரை சந்திக்கிற இடத்தில் நீங்கள் இருக்கீங்களா? அதான் கேள்வி. இந்த கூட்டத்தினுடைய 2 நாள் கூட்டத்தினுடைய ஃபைனல் கேள்வி இதுதான். இதெல்லாம் எங்களுக்கு தெரியும், இவ்வளோ வருது ஆபத்துன்னு உங்களை பயமுறுத்தி தூங்க வைக்கிறதுக்கு அல்லது தூங்க விடாமல் பண்ணுறதுக்கு இல்லை இந்த செய்தி. இந்த செய்தியினுடைய நோக்கம், இதெல்லாம் வருது, are you prepared? நீங்கள் ரெடியாக இருக்கிறீர்களா? இதுதான் கேள்வி. யோசிச்சு பாருங்க, வருகைக்கு சபை தயாராக இருக்கிறதா? இவ்வளோ வரப்போதே கொரோனா வந்தது ஒரு சாம்பிள் தான். இந்த கொரோனாவில் நீங்கள் ப்ரிப்பேராக இருந்தீங்களா? அல்லது கொரோனாவை சமாளிக்கிற அளவுக்கு உங்களுக்கு ஏதாவது பலன் இருந்ததா? ஒரு புறஜாதியார் பட்டிமன்ற பேச்சாளர் இருக்காங்க, உங்களுக்கு தெரியும், பேர் வேண்டாம். அவங்க அன்றைக்கி டிவியில் சொல்கிறாங்க, இப்பயாவது கடவுள் இருக்கிறாருன்னு மனுஷன் புரிஞ்சுக்கிட்டோன்றாங்க. ஒரு புறஜாதியாருக்கு கடவுள் பயம் வருது கொரோனா பார்த்தா, சபைக்கு வரல. சபை சொல்லுது, அதெல்லாம் கர்த்தர் பார்த்து கொள்வார், அதெல்லாம் கர்த்தர் நடத்துவார், இரக்கம் உள்ளவர், தய உள்ளவர். இன்னொன்று கற்று வச்சிருக்கான், நினிவேக்கு இறங்கினவர் நமக்கும் இறங்குவார். நான் இப்போ சொல்றேன், நினிவேக்கு இறங்கினவர் உங்களுக்கும் இறங்குவார். ஆமேனா? இந்த வரேன் இருங்க. ஆமேன்னு சொன்ன ஆளுக்கு நான் வரேன். நீங்க நினிவே ஜனங்க மாதிரி ஜெபம் பண்ணுவீங்களா? அதான் கேள்வி. நினிவேக்கு இறங்கினவர் உங்களுக்கும் இறங்குவார். நினிவே ஜனங்க மாதிரி நீங்கள் ஜெபம் பண்ணுவீங்களா? அவன் இரவும் பகலும் 40 நாள் உபவாசம் பண்ணான். ராஜாலேருந்து நாய்க்குட்டி வரைக்கும் உபவாசம் இருந்துச்சு, தண்ணி கூட குடிக்கலையாமா. எங்கே உங்கள் ஃபேமிலியாக 3 நாள் இருங்க பார்ப்போம். டோட்டல் ஃபேமிலியுமே ஒரு 3 நாள் ஃபாஸ்டிங் இருங்க, தண்ணி குடிக்காம சாப்பிடாம இருங்க பார்ப்போம். உங்களை ஃபாஸ்டிங் ப்ரேயர் வர வைக்கிறதுக்கு போஸ்டரில் கீழே போட வேண்டியிருக்கு, முடிவிலே உணவு வழங்கப்படும்னு போட்டால் தான் நீங்களே உபவாச ஜபத்துக்கு வரிய. உங்களை வச்சுக்கிட்டு எப்படி நாங்கள் நினிவே ஜனங்களுக்கு சொன்ன மாதிரி சொல்கிறது? யோசிச்சு பாருங்க. ஒரு கன்வென்ஷன் நடத்தினா அத்தனை போஸ்டர்லையும் இப்போ இருக்குது, முடிவிலே அன்பின் விருந்து வழங்கப்படும். போட்டால் தானே வரிய. ஒரு மீட்டிங் யோசிச்சு பாருங்க, வரும்போதே கையில் பிஸ்கெட் பேக்கெட்டோட தான் வரிய இல்லையா? நான் 2.5 மணி நேரமாக பேசிட்டு இருக்கேன், அந்த அம்மா தண்ணி குடிக்குது. எனக்கு எப்படி இருக்கும் யோசிச்சு பாருங்க. இந்த அம்மா வச்சுக்கிட்டு நான் எப்படி நினிவேக்கு இறங்குறது? 1.5 மணி நேரம் நான் பேசியிருக்கேன், அவங்க தண்ணி குடிக்கிறாங்க, இருந்துட்டு போட்டோம், குடிக்கிற ஏதோ தாக்கெடுக்குதுன்னு வச்சுக்கோங்க. இவங்களை கூட்டிகிட்டு வந்து நான் எப்படி 40 நாள் உபவாச ஜெபம் இருக்கிறது? இருக்க முடியுமா? அப்புறம் எதுக்கு நினிவே பற்றி பேசுறிய? கேட்டு பாருங்க, 3 மணி நேரம் தாங்காது. 9:30 மணிக்கு கையை உதறும். இப்போ கேட்டால் சொல்லுவீங்க, இல்லை பிரதர் சுகரு. உங்களை வச்சுக்கிட்டு இதில் பேச்சு வேற, நினிவேக்கு இறங்கின தேவன் எனக்கும் இறங்குவார். யோ உபவாசம் இருப்பியா? இல்லை, கர்த்தர் அறிவார், அவருக்கு தெரியுங்க எல்லாம், அவருக்கு தெரியும் யுத்தம் எப்படி வரணும்னு, அவருக்கு அதுவும் தெரியும். அதனால் இருக்க முடிஞ்சவங்க பேசுங்க, நியாயம். உங்களை நான் குறைய சொல்ல டிஸ்கரேஜே பண்ணல. 40 days இருங்க, உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் காப்பாற்றிக்கங்க. யார் வேணான்னா இந்த தமிழ்நாட்டை காப்பாற்றணுமா? வாங்க நம்ம எல்லாம் உபவாசம் இருப்போம், நாளைக்கு ஒருத்தர் வர மாட்டியா?
உங்களையே நாங்கள் கூப்பிட வேண்டியதுன்னா கடைசி காலம்னு போட்டால் தானே வரியா. இதுவே கடைசி காலம் இல்லாமல் பழைய சரித்திரத்தை பேசுவோம் வாருங்கன்னு வரப்போறியா? வரமாட்டியா. அதனால் கேர்ஃபுல்லாக இருந்து கொள்ளுங்க. இவைகளெல்லாம் சம்பவிக்க வேண்டியது. இவரை சந்திக்க நீங்கள் ஆயத்தப்பட்டால் ஒழிய இந்த வருகையில் போகவே முடியாது. வருகையில் போக என்ன செய்யணும்? ஒரு 7 காரியங்கள் உண்டு. நாங்கள் எல்லா கூட்டத்திலையும் முடிக்கும்போது அதை சொல்லிட்டு தான் முடிப்போம். இப்போவும் சொல்கிறோம், இவைகளெல்லாம் வாசப்படி வரைக்கும் வந்துருச்சு. இதில் ஒரு செகண்ட் ஒரு நிமிஷம் தான் வருகை. அதை தாண்டிச்சு இது உச்சத்துக்கு போயிடும். அதுக்கப்புறம் நம்மளை காப்பாற்றுறதுக்கு ஆளே இருக்காது. அந்த 7 காரியங்களை நீங்கள் ஃபாலோ பண்ணினால் வருகையில் போவது எளிது. முதலாவதாக இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே பாவ மன்னிப்பின் நிச்சயத்தை பெற்றிருக்க வேண்டும். இயேசு என் பாவத்தை மன்னிச்சாருங்கிற நிச்சயம். அது எப்படிங்க இயேசு என் பாவத்தை மன்னிச்சாருங்கிற நிச்சயம் எனக்கு? அப்படி மன்னிச்சிட்டாருன்னா உங்கள் இருதயத்துக்குள்ள ஒரு சந்தோஷம் வரும். அதற்கு பேர் ரட்சண்ய சந்தோஷம்னு பைபிள் சொல்லுது. 51ஆம் சங்கீதத்தில் உங்கள் ஆத்மாவுக்குள்ள ஒரு களி கூறுதல் வரும். அது வந்துருச்சுன்னா உங்கள் பாவத்தை அவர் மன்னிச்சிட்டாருன்னு அர்த்தம். இது எல்லாருக்கும் உண்டு. பெந்தகோஸ்தக்காரங்க, ஆவிக்குரியவங்க எல்லாருக்கும் உண்டு. எப்போ நீங்கள் நிதானித்து பாவம் செய்ய தொடங்கிட்டீங்களோ அப்போ உங்களுக்கு கண்டிப்பாக என்ன வேணும்? ரட்சிப்பு வேணும். இன்றைக்கி ஒரு பிள்ளைகிட்ட பேசிகிட்டு இருந்தேன், அழகாக இருந்துச்சு. அவளுக்கு 16 வயசு தான் ஆகுது. அப்போது அவளை கேட்டேன், நீ எப்போ ரட்சிக்கப்பட்டேன்னு கேட்டேன். அவள் சொன்னா, நான் பிறந்ததே ஊழியக்குற குடும்பத்தில் தானே அங்கிள் அப்படின்னா. நீ ரட்சிக்கப்பட்டியா எப்போன்னு கேட்டேன். அவ சொன்னா 12 வயசில் அப்படின்னா. அப்படின்னா என்னன்னு கேட்டேன். அப்போ தான் அங்கிள் நான் பாவ அறிக்கை பண்ணேன். பிறந்ததுலேருந்து பெந்தகோஸ்த குடும்பம், பிறந்ததுலேருந்து ஊழியக்கார குடும்பம், ஆனால் ரட்சிக்கப்பட்டது எப்போ? 12 வயசில். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்கள் எந்த கிறிஸ்தவ குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் ரட்சிப்பு அவசியம். ஏன்னா உருவாகும் போதே தாயின் கருவில் பாவத்தில் உருவாகியிருக்கிறோம். ரெண்டாவது, பிதா குமாரன் பரிசுத்தாவின் நாமத்தினாலே தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்திருக்கணும். வேற எந்த ஞானஸ்நானத்தையும் பைபிள் சொல்லலை. வேற எந்த ஞானஸ்நானம் பைபிள் சொல்லலை. அது குழந்தையில கொடுத்தாங்க, கொடிக்கு கீழே கொடுத்தாங்க, சின்ன வயசில் கொடுத்தாங்க, எனக்கு தெரியாத போது கொடுத்தாங்க, அதெல்லாம் கிடையாது. பைபிள் தெளிவாக சொல்லுது, விசுவாசம் உள்ளவனாகி ஞானஸ்நானம் பெறுகிறவனே ரட்சிக்கப்படுவான். விசுவாசம் எப்போ வரும்? நம்பப்படுற மேல் உறுதியும் காணப்படாத மேல் நிச்சயமும். நீங்கள் விசுவாசித்து எடுக்கணும். என்ன விசுவாசிக்கணும்? இந்த ஞானஸ்நானம் என்னை பரலோகத்துக்கு கூட்டு போகும், பழைய மனுஷனை களைந்து புதிய மனுஷனை தரித்துக் கொள்ளுகிறேன், நான் இயேசுவின் சீஷனாய் மாறுகிறேன், கர்த்தராக இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரன் என்று விசுவாசிக்கிறேன். இதெல்லாம் விசுவாசித்து எடுக்கிறதுக்கு பேர் தான் என்னது? ஞானஸ்நானம். குழந்தையா இருக்கும்போது அதெல்லாம் சொல்லியிருக்க மாட்டீங்க, விசுவாசிச்சிருக்க மாட்டீங்க. அந்த ஞானஸ்நானத்தை பைபிள் சொல்லவே இல்லை. தண்ணியில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுக்காமல் வருகையிலையும் போக முடியாது. வசனம் தெளிவாக இருக்குது, ஒருவன் ஜலத்தினாலும் ஆவியினாலும் பிறவாவிடில் பரலோகராஜ்யத்தில் பிரவேசிக்க முடியாது. மூணாவது, எபேசியர் 4:30, மீட்கப்படும் நாளுக்கென்று முத்திரையான பரிசுத்த ஆவியை துக்கப்படுத்தாதிருங்க. சிலர் சொல்லுவாங்க, பரிசுத்த ஆவிலாம் கிடையாது, அவரெல்லாம் வந்து நீ ரட்சிக்கப்படும் போதே உன் கூட வந்துட்டாரு, தனியாலாம் தேவைப்படாது அப்படிம்பாங்க. இயேசு கிறிஸ்து 12 சீஷர்களை கூப்பிட்டாரு. அவங்க அப்பவே எல்லாத்தையும் விட்டுட்டு அவங்களுக்கு பின்னாடி வந்துட்டாங்க, சீஷராக மாறிட்டாங்க. ஆனால் அவங்க பரிசுத்த அபிஷேகத்தை பெறலை. அவங்கள போய் இயேசு காத்திருக்க சொல்றாரு. அவங்க பரிசுத்த அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டாங்க. தமஸ்குக்கு போகிற வழியில் பவுலை ஆண்டவர் சந்திச்சிட்டாரு.
பேசுகிறாரு முகமுகமாக, அதாவது சவுண்டு கேட்குறாரு. ஆனாலும் பரிசுத்தாவி நிரப்பப்படலை. அதுக்கப்புறம் அனனியா போய் கை வச்ச பிறகு அவர் என்ன ஆகுறாரு? பரிசுத்தாவியில் நிரப்பப்படுறாரு. அதனால் ரட்சிக்கப்பட்ட உடனே பரிசுத்தாவி வந்துருச்சுன்னு சொல்கிறதெல்லாம் பொய். பரிசுத்தாவின் அபிஷேகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவன் காத்திருந்து மாம்சமான யாவர் மேலும் ஆவியை ஊற்றுவேன்னு கர்த்தர் சொல்லியிருக்கிறாரு. ஆவியானவர் தான் உங்களை நடத்துகிறவர், ஆவியானவர் தான் கொண்டு போய் பரலோகத்தில் சேர்க்கிறவர். ஒருவேளை நான் வீட்டுக்கு தெரியாமல் வரேன், சர்ச்சுக்கெல்லாம் வந்து அபிஷேகம் பெற முடியாது அப்படின்னீங்கன்னா ஒன்றும் இல்லை, யாரும் வீட்டில் இல்லாத போது கதவை சாத்திக்கிட்டு நல்லா கண்ணை மூடி ஊக்கமாக ஜெபம் பண்ணுங்க. வாஞ்சியும் தவணமுள்ள ஆத்துமாக்களை கர்த்தர் நிரப்ப வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். அல்லேலூயா. நாலாவது அப்போஸ்தலர் நடவடிக்கை 2:40 சொல்லுது, மாறுபாடான சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்துக் கொள்ளுங்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? உலகத்துக்கு உங்களுக்கு என்ன இருக்கணும்? வித்தியாசம் இருக்கணும். உலகத்துக்கு ஒரு மிகப்பெரிய அழிவு வருது, நீங்களும் அவன் கூட சேர்ந்துக்கிட்டு அவனை மாதிரி ஆடிக்கிட்டு, அவனை மாதிரி பாடிக்கிட்டு, அவனை மாதிரி குடிச்சிக்கிட்டு, அவனை மாதிரி எல்லா வேலையும் செஞ்சுட்டு சர்ச்சுக்கு வந்து தசமா காணிக்க கொடுத்தாச்சுன்னா நான் பரலோகத்துக்கு போவேன் அப்படின்னு சொன்னால் இல்லை, அவனுக்கு வர ஆக்கினை உங்களுக்கும் வரும். யோசித்து பாருங்க. சோதோம் ராஜா கொண்டு வந்து ஆபிரகாம்கிட்ட எல்லாத்தையும் கொடுக்குறாரு. ஆவியானவர் ஆபிரகாம்கிட்ட கொடுக்க விடாமல் தடுக்கிறார். ஆபிரகாம் சோதோமை ஜெயிச்சுட்டு வந்துட்டார். இப்போ ராஜா பார்க்க வரப்போறார். அதுக்குள்ளே நம்ம ராஜா உள்ளே வரார். மெல்கிசேதேக் வந்து அப்பவும் ரசம் கொடுத்துட்டார். அதுக்கப்புறம் வரும்போது ஆபிரகாம் சொல்கிறாரு, பாதரட்சியின் வாரை கூட என்ன செய்ய மாட்டேன், தொடமாட்டேன். அதுக்கு ஒரு காரணம் என்ன தெரியுமா? சோதோம் அழிய போகிறதான நகரம், அதனுடைய ஆசீர்வாதமும் அழிய போகுது. அந்த ஆசீர்வாதம் ஆபிரகாம்கிட்ட இருந்தால் அந்த அழிவு யாருக்கு வரும்? ஆபிரகாமுக்கும் வரும். அதைத்தான் ஆவியானவர் தடுக்கிறார். அதைத்தான் உங்களுக்கு சொல்கிறேன். உலகத்துக்கு ஒத்த வேஷம் தரித்து உலகத்தில் உள்ள காரியங்கள் உங்களுக்குள்ளே வச்சுக்கிட்டு நான் உலகத்துக்கும் அங்கே தலையும் கட்டிப்பேன், இங்கே வாலும் கட்டிப்பேன், அவங்களுக்கும் நல்லவனாக இருந்துப்பேன், இவங்களுக்கும் நல்லவா இருந்தனா வேதம் தெளிவாக சொல்லுது, ரெண்டு நினைவுகளால் குந்தி குந்தி நடக்கக்கூடாது. ஒன்று கர்த்தர் தெய்வமானால் கர்த்தரத்தில் வாங்கள், பாகால் தெய்வமானால் பாகால் இடத்துல போங்கள். அவ்வளோதான், வேலை முடிஞ்சுச்சு. இல்லை நான் அங்கே இருந்துக்கிறேன் இங்கே இருந்துக்கிறேன், உங்களை நீங்கள் ஏமாற்றிக்காதீங்க. கர்த்தரை ஏமாத்திடலாம், இங்கே இருக்கிற பாஸ்டர் நீங்கள் ஏமாத்திடலாம், எல்லாம் ஏமாத்திடலாம், கர்த்தரை ஏமாற்ற முடியாது. அவருக்கு தெரியும் நம்ம யார் என்பது. ஒன்று உலகம், இல்லை சபை, இல்லை ஆவி. தேவனுடைய ஆவி மனுஷனோடு கூட என்ன செய்யாது? போராடாதுன்னு வேதம் சொல்லுகிறது. அஞ்சாவது, சுவிசேஷம் அறிவித்தல் உங்கள் மேல் விழுந்த கடமையாய் இருக்கிறது. இந்த gospel, you must preach gospel. ஏன்னு கேட்டால் இந்த உலகத்துலேருந்து நீங்கள் போகும்பொழுது ரெண்டே காரியம்தான் உங்களோட வரும். ஒன்று உங்கள் ஆத்மா, இன்னொன்று நீங்கள் சம்பாரிச்ச ஆத்மா. அது தவிர வேறு எதுவுமே உங்க கூட என்ன செய்யாது, வராது. உங்களுக்கே நல்லா தெரியும், பெட்டியில் வைக்கும் போதே எதையும் வச்சு அனுப்ப மாட்டேங்கிறான். பெட்டியில் வைக்கும் போதே ஒன்றும் வராதுன்னா சடுதியாக நடக்க போகிற வருகையில் எப்படி வரும்? எதையும் எடுத்து. அதனால தான் பாருங்கள், பஸ்கா புசிக்கும் போது கூட கர்த்தர் சொல்லுவார், பாதரட்சி அணிந்து கொண்டு கையில் என்ன செய்ய, தடியை பிடித்துக்கொண்டு அரைக்கட்சியை கட்டிக்கொண்டு துரிதமாய் பஸ்காவை பிடிக்கணும். ஏன்னா அன்னைக்கு நைட்டு எப்போ வேணாலும் புறப்பட சொல்லுவார் ஆண்டவர். இமிடியேட்டா 12ஆம் அதிகாரம் லூக்கா எழுதின சுவிசேஷத்தை வாசித்து பாருங்க. ஆண்டவர் சொல்றாரு, எஜமான் வந்து கதவை தட்டும் போது உடனே திறக்கிறத்தக்கதாக, இமிடியட், 34வது வசனம் நான் நினைக்கிறேன், இமிடியட்டாக திறக்கத்தக்கதாக கர்த்தர் ஆண்டவர் விரும்புறது அதான்.
இம்மிடியட்டாக சுவிசேஷம் நாம் புறப்பட போகிறோம். அவங்க உங்க கூட வரப்போகிறது எதுவுமே வராது. நீங்கள் சம்பாதிக்கிற ஆத்மா மட்டும் வரும். ஒரு நாளைக்கு ஒருத்தருக்காவது இயேசுவை பற்றி சொல்லுங்கள். வெறுங்கையா இயேசுவை சந்திக்க பரலோகத்துக்கு வரவே முடியாது. ஒருத்தருக்காவது இயேசுவை பற்றி சொல்லுங்கள். ஆறாவது, இயேசு வருவார் என்பதை ஒவ்வொரு நாளும் விசுவாசிக்கணும். 2 நாள் கூட்டத்தில் பார்த்தோம், இயேசு வராராம், எல்லாம் சொல்லபடி நடக்குது, அம்மா வரப்போகிறார். இந்த பயம் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே குறைஞ்சி போயிடக்கூடாது. நீங்கள் பயப்பட வேண்டாம், ஆனால் ஆயத்தப்படுங்க. ஒரு நாள் படுக்க போகும்பொழுதும் ஆண்டவரே உம்முடைய வருகை இருக்குமானால் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். ஒரு நாள் காலையில் எழுந்திருக்கும் போதும் உம்முடைய வருகை இருக்குமானால் எடுத்துக்கொள்ளப்பட வேண்டும். வருகையில் போகணுங்கிறது நமக்குள்ளே ஊறிடணும் ரத்தத்தில். ஏழாவது, கடைசியாக முடிவு பரியந்தம் நிலைநிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். இந்த ஆறிலும் கடைசி வரைக்கும் நிற்கணும். அடைந்த ரட்சிப்பு, எடுத்த ஞானசானம், பெற்றுக்கொண்ட அபிஷேகம், வாழ்கிற வேறுபாடுள்ள வாழ்க்கை, சொல்கிற சுவிசேஷம், விசுவாசிக்கிற வருகை, இந்த ஆறிலும் முடிவு பரியந்தம் நிலைநிற்கிறவனே ரட்சிக்கப்படுவான். ஆண்டவர் வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறார். இந்த செய்திகள் இருக்குல்ல, இந்த நேரத்தில் இப்போ நடத்துனது இருக்குல்ல, அவங்க வருஷத்துக்கு ஒரு மீட்டிங் நடத்துகிறாங்களோ அது அவங்களுடையதான விஷயமா இருக்கலாம். ஏன் அவங்கள ஆண்டவர் நடத்த வச்சார் தெரியுமா? இந்த பகுதிக்கு கொடுக்க வேண்டிய எச்சரிப்பை கர்த்தர் கொடுத்துருக்கிறார். அடுத்த வருஷம் இந்த மாதிரி ஒரு மீட்டிங் நடத்த வாய்ப்பு இருக்குமா நமக்கு தெரியாது. நான் நம்புகிறேன், வாய்ப்பு இருக்குமான்னு தெரியாது. ஆனால் அதற்குள்ளாகவே நம்மை ஆயத்தப்படுத்த கர்த்தர் விரும்புகிறார். அல்லேலூயா.